ஹாய் மக்களே, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் உங்களுக்கு தாரோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கான ஜாப் வேக்கன்சில டெலிகாலர் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ல ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணலாம். நீங்க ஃப்ரெஷர்ஸா இருந்தாலும் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களா இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். Telecaller, team leader and team supervisor இந்த ஜாப் அவைலபிளா இருக்குது. இந்த ஜாப்புக்கு ஆண் பெண் இருபாலாரும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் வேற லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு விருப்பம் இருந்தா போஸ்டர் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.